Hi friends, today என்ன பார்க்க போகிறோம்னா, கறியை நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு.
இப்போ இதில்
தக்காளி, பச்சை மிளகா எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கியாச்சு. இந்த கறியை வந்து வேக வச்ச கறியை ஆட் பண்ணியாச்சு.
கறியை
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு பொடி 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் பொடி இஞ்சி போட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. எல்லாமே கறியில் நல்லா சேர்கிற மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கறி வேக வச்சப்பயே நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணியாச்சு. ஸோ நம்ம கறி வேக வச்சப்பயே உப்பு ஆட் பண்ணும்போது நல்லா இப்போ ஃபைனலாக வந்து நம்ம இறக்கிடுவோம்.
கொத்தமல்லி போட்டு
அவ்வளோதான், கொத்தமல்லி போட்டாச்சு. கொத்தமல்லியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், உப்பு கறி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்ப்போம். Thank you.
This video sponsored by Buymote Shopping App. Buymote e-Shopping Application is one of the online shopping app. Now available on Play Store, App Store. Buymote ஆப்பில் 1 on 2ன்னு சொல்லி ரெண்டு welcome கிட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம ரெஃபர் பண்ணால் ஸ்க்ராட்ச் கார்டு கூட நமக்கு கிடைக்கும். பைமூட் ஆப்பில் வந்து நிறையா டெய்லி கிராசரிஸ் ஐட்டம்ஸு, வீட்டு திங்ஸு, ஃப்ரூட்ஸு, கிச்சனு, மொபைலு, அப்புறம் எலக்ட்ரானிக் திங்ஸு, கிச்சன் ஐட்டம்ஸு, இந்த மாதிரி நிறையா வீட்டுக்கு தேவையான A to Z எல்லா திங்ஸுமே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்டு வந்து லோ ப்ரைஸில் quality is very very convince to நம்ம பர்ச்சேஸ் இன் மணி. நம்ம பைமூட் ஆப்பை விட வேறு எந்த ஆப்லேயுமே இவ்வளோ வந்து லோ ப்ரைஸில் குவாலிட்டியாக நமக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணவே முடியாதுங்க. ஸோ நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணணுமா? அப்போ பைமூட் ஆப்பில் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்கள். நம்ம ஆர்ட்ரு பண்ண வித்தின் 7 டேஸில் வந்து நமக்கு வந்து வெரி சேஃப் அண்டு செக்யூராக நம்ம வந்து பார்சலை வந்து ரிசீவ் பண்ணிக்கலாம். நமக்கு டேமேஜ் இந்த மாதிரினா நம்ம திரும்ப ரிட்டன் கூட நம்ம அனுப்பலாம். கஸ்டமர் கேர் இருக்குது, அதை கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து ஆர்டர் ஹிஸ்ட்ரி, என்னென்ன ஆர்ட்ரு பண்ணியிருக்கோம் அப்படின்றத கூட நம்ம வந்து பைமூட் ஆப்பில் வந்து நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்புறம் என்னங்க, நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணணுமா? அப்போ உடனே பைமூட் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you.